அனைவருக்கும் வணக்கம். தித்திக்கும் தீந்தமிழ் சாறெடுத்து கற்பனை தேன் கலந்து கன்னி தமிழின் காவியமா இளங்கோவடிகள் இயற்றிய சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் இருக்கும் வரையில் பூம்புகாரின் புகழும் மதுரையின் மாண்பும் தஞ்சையின் வீரமும் யாராலும் மூழ்கடிக்க முடியாது, யாராலும் மூழ்கடிக்க முடியாது. இந்நாடக வாயிலாக நாம் காண இருக்கும் காட்சி பொருளீட்டுவதற்காக மதுரை நகருக்கு கண்ணகியுடன் கோவலன் வருகிறான். அவன் அங்கு செய்யாத குற்றத்திற்காக பாண்டிய மன்னனால் மரண தண்டனை வழங்கப்படுகிறது. இதனை அறிந்த கண்ணகி மன்னனிடம் தன் வீரம் தெரிக்கும் பேச்சால் தன்னுடைய கணவன் கள்வனல்லன் என்று நிரூபிக்கும் உரையாடலே நம் நாடக வாயிலாக காண்போமா?
ராஜ கம்பீர ராஜ மார்த்தாண்ட பாண்டிய குலத்திலக மாமன்னன் நெடுஞ்செழியர் வருகிறார், வருகிறார், வருகிறார். நில், நில், யார் நீ?
வாய் காவலனே, வாய் காவலனே, கணவன் இழந்த பெண்ணொருத்தி கையில் தனிச்சிலம்புடன் உன் மன்னனை காண வந்திருக்கிறார் என்று போய் சொல்.
வாழிய மன்னா வாழிய, தென்னம் பொறுப்பின் தலைவா வாழ்க, செழியனே வாழ்க, தென்னவனே வாழ்க, இதுவரை பழி சொற்கள் சேராத பாண்டிய மன்னனே வாழ்க. உங்களிடம் கூறுவதற்கு ஒரு செய்தி உள்ளது. தங்களை காண ரௌத்திரத்துடன் ஒரு பெண்ணொருத்தி நம் அரண்மனை வாசலில் நிற்கிறாள். அவளை பார்ப்பதற்கு காளியை போல் இருக்கிறாள், ஆனால் காளியும் அல்ல. அவளை பார்க்க துர்க்கையை போல் இருக்கிறாள், ஆனால் துர்க்கையும் அல்ல. அவளை பார்க்க பிடாரி போல் கோபம் பொங்கி நிற்கிறாள், ஆனால் பிடாரியும் அல்ல.
தேரா மன்னா செப்போதுடன் எல்லூர் சிறப்பின் இமையவர் வியப்பர் புல்லூர் புன்கண் தீர்த்தோன் அன்றியும் வாய் கடைமணி நடுநான் நெடுங்க ஆவி கடைமணி நீர் நெஞ்சு சுட தான் தன் அருள் பரல் புதல்வனை ஆழியின் மடித்தோன் பெரும் பெயர் புகார் என்பதியே ஆராய்ந்தறிந்து நீதி வழங்காத மன்னனே, ஒரு புறாவின் துன்பத்தை போக்குவதற்காக தன் தொடையின் தசையை அறுத்து கொடுத்த சிபி மன்னனும் ஒரு பசுவின் சுவை அறிந்து தான் தனது ஒப்பற்ற மகனையே தேர் சக்கரத்தில் இட்டுக் கொன்ற மனுநீதி சோழனும் வாழ்ந்த பெரும் புகழுடைய புகார் நகரமே யான் பிறந்த ஊர். சோழ சாம்ராஜ்யத்திற்கே பெரும் பொருள் கொடுக்கும் மாசாத்து வாணர்களின் மருமகள் நான். முத்து விளைகின்ற மூன்று கடல் சூழ்ந்திருக்கும் தென்னகத்தில் மூவரசு கொட்டி முச்சங்கம் வளர்த்து மதுரையில் முக்கொடிகள் கொட்டி மூவேந்தர் பரம்பரை தனை மூலியாக முடிபுரிந்த மன்னவனே, உனது கொடுங்கோல் அளித்த அவசர தீர்ப்பிற்காளாகி கொலையுண்ட கோவலனின் மனைவி கண்ணகி என்பதை அறிந்திருக அரசு.
ஹோ, கோவலன் சிலம்பு திருடிய கள்வனின் மனைவியா?
போதும் போதும், யாகாவாராயினும் நாகாக்க மன்னா நாகாக்க. நீதியின் இலக்கண வரைக்கும் நெடுஞ்செழிய பாண்டியனே, உன் நாட்டில் எதற்கு பெயர் நீதி? நல்லான் வகுத்ததோ நீதி? அல்ல அல்ல, வல்லான் வகுத்ததே நீதி. மற்றவனே எண்ணிப்பார். பொது மண்டபத்தில் வைத்து விசாரிக்கப்பட வேண்டிய வழக்கு கோவில் மண்டபத்திலே முடிவானது. சிந்தியுங்கள், நன்றாக சிந்தியுங்கள். குற்றம் சாட்டப்பட்டவரின் மறுப்புகளுக்கு மதிப்பு தராமல் வாளின் வேலை அவ்வளவு அவசரமாக நடைபெற்றது. இதற்கு பெயரா நீதி? இதற்கு பெயரா நியாயம்? இதற்கு பெயரா நேர்மை? இதற்கு பெயரா அரசு? உனக்கு பெயரா அரங்காக்கும் மன்னன்?
கள்வனை கொலை செய்வது கொடுங்கோல் அன்று. உன் கணவன் கையில் இருந்தது கோப்பெருந்தேவியின் சிலம்பு.
அது கோப்பெருந்தேவியின் சிலம்பல்ல, கோவலனின் தேவியாம் கண்ணகியின் சிலம்பு.
நம்ப முடியாது என்னால்.
நீ யார் நம்புவதற்கு? உன்னை யார் நம்பச் சொல்கிறார்கள்? உன் மீது வழக்குரைக்க வந்தது நான், குற்றவாளி நீ.
என்னது, நான் குற்றவாளியா?
ஆம், நீதான் குற்றவாளி. அதனால் தீர்ப்பு வழங்கும் உரிமை உன்னிடம் இல்லை. இதோ இருக்கிறார்களே நேர்மை மிக்க மனிதர்கள், இவர்கள் சொல்லட்டும் நல்ல தீர்ப்பை.
என் ஆதாரம்?
இதோ இந்த சிலம்பு. இதற்கிணையான மற்றொரு சிலம்பாய்த்தான் என் மணவாளன் விற்க வந்தார். மாப்பாவிகள் அவரை கொன்று குவித்து விட்டனர்.
அப்படியானால் தேவி அணிந்திருக்கும் சிலம்பு, அதற்கு அடையாளம்?
அதில் ஒன்று என்னுடையது. அடையாளம் வேண்டுமா? ஆயிரம் கேள்விகள் என்னை கேள்.
உன்னை குற்றமற்ற ஆக்கி நிற்கின்றாயே. இப்படி ஒரு கேள்வி நத்தானை கேட்டிருந்தால் இன்று நீதி காத்த மன்னனாக நின்றிருப்பாயே. என் கணவரும் உயிருடன் இருந்திருப்பாரே.
அது உன்னுடையது என்று நிரூபித்து காட்ட முடியுமா?
மன்னவா, உன் மனைவியின் சிலம்பிலே உள்ளது முத்துக்களா மாணிக்க பரல்களா?
முத்துக்கள், அதுவும் கொற்கை முத்துக்கள்.
என்னுடைய சிலம்பிலே மாணிக்க பரல்கள்.
அப்படியா? இப்போது பார்க்கலாம். தேவி, சிலம்பை குடு. ம், பார்த்தாயா முத்து பரல்களை?
ம், அடுத்த சிலம்பு.
மாணிக்கங்கள், மாணிக்க பரல்களா? ஐயோ, நான் பிழை செய்து விட்டேனே, நான் பிழை செய்து விட்டேனே, நான் பிழை செய்து விட்டேன்.
ம், மாணிக்கங்கள் அல்ல, தர்மத்தின் கண்கள் வெடிக்கின்ற ரத்த துளிகள் மன்னா, ரத்த துளிகள். பாண்டியா, உனக்கு இன்னும் சந்தேகம் வந்தால் இதோ மற்ற சிலம்பு. அமைச்சர்களே, அறம் கூறும் சான்றோர்களே, இதற்கு என்ன பதில்? தலை தொங்கி விட்டதா? நீதி கவிழ்ந்து விட்டதா? நேர்மை மடிந்து விட்டதா? வாய்மை அழிந்து விட்டதா? நெடுஞ்செழிய பாண்டிய மன்னனின் நர மர மரம் எல்லாம் மண்ணோடு மண்ணா அழிந்து விட்டதா? தமிழகம் சிரிக்கிறது பாண்டியா, தமிழகம் சிரிக்கிறது. நீ தலை கவிழ்ந்து இருப்பதை பார்த்து தமிழ்நாட்டு மறைநூல் திருக்குறள் கேலி பேசுகிறது பாண்டியா, கேலி பேசுகிறது. நீதி கொடுக்கும் உன் சேதி கேட்டு ஆணை சேனை ஆயிரம் ஆயிரம் எதிர்த்து எதிர்த்து வந்தாலும் செம்மாக வழிநடத்தும் வீரம் எங்கே? கம்பீரம் எங்கே? மர்த்தனம் எங்கே? வெற்றி திருப்பார்வை எங்கே எங்கே எங்கே? பாண்டியா, உனக்கு செங்கோல் எதற்காக?
வேண்டாம்,
உனக்கு மண்குடி எதற்காக?
வேண்டாம், வேண்டாம், வேண்டாம். பொற்கொல்லன் சொல்லை கேட்டு அறநெறி தவறிய யானோ அரசன். இல்லை இல்லை, நானே கள்வன், நானே கள்வன். அறம் தவறாது. மக்களை காக்கும் மன்னனான நான் பிழை செய்து விட்டேன். என் வாழ்நாள் அழியட்டும், என் ஆயுள் முடியட்டும்.
ஐயோ அரசே, அரசே, சாய்ந்துவின் குற்றக்குடையே தங்களது உயிர் கொடுத்து நிமித்தி விட்டீர்களே. இனி என்னுயிர் தங்காது, என்னுயிர் தங்காது.
அழியட்டும், அழியட்டும், தீ பரவட்டும். என் நெஞ்சிலே மூண்ட நெருப்பே, நீதி தவறிய மதுரையே எரித்து விடு, எரித்து விடு, அடியோடு அழித்து விடு.
இனி சர்வதேச கல்வி சாமானியர்களுக்கும். Kalvi Group of Schools.